நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்குன்னா, கோழிக்கு வந்து நிறைய பேர் கால் வாதத்துக்கு மருத்துவம் கேட்டுட்டே இருக்கீங்க. கால் வாதத்துக்கு, தலை சுற்றி நோய்க்கு மருத்துவம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா தலை சுற்றி நோய்க்கும் கால் வாதத்துக்கும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய Instagramல குறைஞ்சது நாலு வீடியோ கால் வாதத்துக்கு ரெக்கவர் பண்ண வீடியோ தான் போட்டு வச்சுருக்கேன். சரி, போட்ட வீடியோ ஏன் ரெண்டாவது போடுவானேன்னு சொல்லிட்டு நானும் போடலை. ஆனால் நேற்றைக்கு ஒருத்தர் எனக்கு வந்து தலை சுற்றி நோய்க்கு கால் வாதத்துக்கு மருத்துவம் கேட்டு வந்தார். அவர் இதுக்கு முன்னாடி மருத்துவம் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்போ மருத்துவம் பத்து நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அப்போ நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னு கேட்க சொல்லி சொல்லுறாரு. தலை சுற்றி நோய்க்கு வந்து பத்து நாள் நிரோபின் டேப்லெட் போட்டிருக்காரு. அதையும் யாரோ போட சொல்லியிருக்காங்க. நிரோபின் டேப்லெட் போட்டால் கேட்கும், அமாக்சின் டேப்லெட் போட்டால் கேட்கும்னு சொல்லிட்டு பத்து நாள் தலை சுற்றி நோய்க்கு நிரோபின் டேப்லெட்டை போட்டுகிட்டே இருந்திருக்காரு கோழி. அது நல்லா முத்திருச்சு. இப்படி இருந்த கோழி இப்படி தலையை சுருக்கிருச்சு. சரியா? ஒழுங்காக ரெண்டு நாள் இன்ஜெக்ஷன் அடிச்சிருந்தா சரியாக வேண்டியதை எவனோ சொன்னான்னு சொல்லிட்டு நிரோபின் டேப்லெட்டை பத்து நாள் போட்டு கோழியை வம்பாக்கிட்டார். நல்ல சேவல்னா நல்ல சேவல், அருமையான சேவல், காலை தூக்குனாலே முள் அடிக்கும், அந்த மாதிரி சேவல் அது. பழைய லைன் சேவல் வம்பாக்கிட்டார். அது நீ இன்ஜெக்ஷனை கொடுத்துருக்கேன், இன்ஜெக்ஷன் அடித்து ரெக்கவர் ஆகுதான்னு தெரில. ஏன்னா அந்த வாத கம்ப்ளைண்ட் தலை சுற்றி நோயெல்லாம் ஆரம்பத்திலே பார்த்து அடிக்க வேண்டிய கம்ப்ளைண்ட்டு. நாள் படம் ஒரு மாதம் ஆகிட்டு ரெண்டு மாதம் ஆகிட்டுனா ரெண்டாவது சரியாகாது. புரியுதா? அதுக்கப்புறம் நீங்கள் கோ கிலோ கணக்கு கறி கடைக்கு தான் போடணும், அந்த மாதிரி ஆயிரும். பத்து நாள் இன்ஜெக்ஷன் அடித்தாலும் சரியா, அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே பார்த்து அடிச்சிடணும். குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் கம்ப்ளைண்ட்லாம் ரெக்கவர் பண்ணிடுவோம் போல நம்ம இன்ஜெக்ஷன். புரியுதா? அதாவது தலை சுற்றி நோய்க்கு ரெண்டே இன்ஜெக்ஷன் தான். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ட்ரிபிவிட்டு, இந்த ட்ரிபிவிட் இன்ஜெக்ஷனில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். அதேமாதிரி இந்த ஆக்சி டெட்ராசைக்ளின் வெட்டினரி, சரியா, இந்த இன்ஜெக்ஷனில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். இந்த ரெண்டுலேயும் zero point five M L zero point five M L ஒரே சிரிஞ்சுவில் எடுத்துக்கணும். ஒரே சிரிஞ்சுவில் எடுத்துக்கிட்டு தலை சுற்றி நோயாக இருந்தாலும் சரி, கால்வாதமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டே இன்ஜெக்ஷன் தான். இந்த ரெண்டே இன்ஜெக்ஷன் தான். தலை சுற்றி நோயாக இருந்தாலும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து கோழிக்கு நெஞ்சில் காலை மாலை காலை மாலை தோய்ந்து ஒரு அஞ்சு நாள் இன்ஜெக்ஷன் அடிச்சிங்கன்னா சரியாயிரும். லைட்டாக இருந்துச்சுன்னா சரியாயிரும். சரியான பிறகும் ஒரு ரெண்டு நாள் இன்ஜெக்ஷன் அடிக்கணும். ஏன்னா திரும்ப வந்துடும். அதுக்காண்டி கூட ரெண்டு நாள் அடிக்கணும். சில கோழி ஏழு நாள் டைம் எடுக்கும், சில கோழி பத்து நாள் டைம் எடுக்கும். பத்து நாள் வரை இன்ஜெக்ஷன் அடிக்கலாம். சரியா? அடிங்க. அதேமாதிரி கால் வாதத்துக்கும் இந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் தான். இந்த ட்ரிபிவிட்டு, இந்த ஆக்சிடெட்ராசைக்ளின், இந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் தான். Zero point five M L zero point five M L ஒரே சிரிஞ்சில் எடுத்து நெஞ்சில் அடிக்கணும் காலை மாலை. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு தைலம் மட்டும் காலில் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு தேய்க்கணும். நம்ம ஐசிபி தைலம் தான் வச்சுருக்கோம் பாருங்க. இந்த ஐசிபி ஐஸ்மால்னு போட்டிருக்க அந்த ஐசிபி தைலத்தை நல்லா சூடு பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணி கால் வாதத்தில் உள்ள கோழிக்கு காலில் ரெண்டு கால்லையும் போட்டு நல்லா நீவி விடணும். காலை மாலை காலை மாலை போட்டு நீவி விடணும். சூடு பண்ணி சூடு பண்ணி நீவி விடணும். லைட்டாக கை வைக்கிற சூடு பதத்திலே போட்டு நீவி விடணும். காலில் நல்லா நீவி விடணும். நீவி விட்டிங்கன்னா கால் வாதம் அப்படியே எந்திக்க முடியாமல் அப்படி முன்ன மாற விழும், பின்ன மாற விழும், இல்லைன்னா லம்பி லம்பி நடக்கும். இந்த வீடியோ அட்டாச் பண்ணது இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள்.
இந்த வீடியோவில் எப்படி விழுந்துச்சு பார்த்தீங்களா?
இல்லை சார்.
முன்னும் பின்னும் விழுது, எந்திக்க முடியாமல் அப்படியே சரிஞ்சே படுத்து கிடக்குங்களா? இதான் கால்வாதம். இந்த மாதிரி கால்வாதத்தில் இருக்க கோழிகளுக்கு இந்த ஐசிபி தைலத்தை காலில் நல்லா போட்டு காலை மாலை காலை மாலை நீவி விடணும், சூடு பண்ணி. சரியா? அந்த ரெண்டு இன்ஜெக்ஷனும் ஒன்னடியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து கோழிக்கு நெஞ்சில் காலை மாலை காலை மாலை இன்ஜெக்ஷன் அடிக்கணும். குறைஞ்சது அஞ்சு நாளில் சரியாகும், ஏழு நாளில் சரியாகும் சில கோழி. அப்படி சரியாகாத கோழிக்கு இன்ஜெக்ஷன் அடித்து சரியாகாததுக்கு ஒரு நீச்சல் போடணும். நல்லா வெயில் அடிக்கிற டயத்தில் ஒரு ஏழு நாள் பத்து நாள் இன்ஜெக்ஷன் அடிச்சுட்டு நல்லா நிற தண்ணியில் நல்லா வெயில் டயத்தில் மதியம் டயத்தில் நீச்சல் போடணும். இருபது நிமிஷம் முதுவை தட்டி விட்டு தட்டி விட்டு நீச்சல் போடணும். இந்த இன்ஜெக்ஷன் அடித்து உடம்பு பூரா நல்லா நரம்பு லூஸ் ஆகிருக்கும். நீங்கள் நீச்சல் போடச்சுல கோழிக்கு வந்து ரிலீஃப் ஆயிரும். கழுத்து தலை சுத்தி நோயில் கழுத்து லாக் ஆகிருந்தாலும் எடுத்து விடும். கால் வாதத்தில் கால் லாக் ஆகி கிடந்தாலும் எடுத்து விடும். நீச்சல் போட்டிங்கன்னா கோழி ரெக்கவர் ஆகும். அப்படி ஏழு நாள் பத்து நாள் இந்த ரெண்டு இன்ஜெக்ஷனும் நீங்கள் போட்டு கோழி ரெக்கவர் ஆகலை, நீச்சல் இருபது நிமிஷம் போட்டும் கோழி ரெக்கவர் ஆகலைன்னா அந்த கோழிக்கு வேறு மருத்துவம் கொடுத்து பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் விற்றுடலாம். கிலோ கணக்கு எங்கேயே வியாபாரிகிட்ட விற்றுருங்க. எவ்வளோ நல்ல சேவலாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? இதுக்கு தாண்டின மருத்துவம் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் எங்கே போனாலும் எதான் கதை. சரியா? இந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் தான் இதுக்கு வேல்யூ. தலை சுத்தி நோய்க்கும் அதேமாதிரி தலை சுத்தி நோய்க்கும் இந்த அட்டா அட்டாச் பண்ணியிருக்க இந்த வீடியோ பாருங்கள். சேவல் இந்த பார்த்தீங்களா எப்படி தலையை ஆட்டிகிட்டே இருக்கும். தலையை கம்ப்ளீட்டாக உள்ளே சுருக்கிக்கிட்டே நிற்கும். இந்த மாதிரி உள்ளே சுருக்கிக்கிட்டு அதால் இறையும் சாப்பிட முடியாமல் க உள்ள தலையை விட்டு நிற்கும். இல்லைன்னா தலையை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கும், இறை திங்க முடியாது. பொட்டை கோழி சேவலாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கோழிகளுக்கும் இந்த ரெண்டே இன்ஜெக்ஷன் தான். இந்த ட்ரிவிவிட்டு இந்த வெட்டினரி டெட்ராசைக்கிளின் இந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் தான். சரி, ஆக்சி டெட்ராசைக்கிளின் இதுலேயும் zero point five M L five M L எடுத்து தலை சுற்றி நோய் இந்த மாதிரி நான் வீடியோ போட்ட கம்ப்ளைண்ட்டில் இருந்துச்சுன்னா அடிக்கலாம். அடிச்சிங்கன்னா அஞ்சு நாள் ஒரு வாரத்தில் ரெக்கவர் ஆயிரும். சரியா? யாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நிரோபின் டேப்லெட்டு ஒரு வாரம் போட்டேன் பத்து வாரம் போட்டேன்னு சொல்லிட்டு கோழியில் வம்பாக்கிறாங்க. தலை சுற்றி நோய் கால் வாதத்துக்கு இந்த ரெண்டே இன்ஜெக்ஷன் இந்த தைலம் தான். சரியா? போட்டு விட்டு ஒரு பத்து நாள் இன்ஜெக்ஷன் அடித்து சரியாகலைன்னா நீச்சல் போடணும். நீச்சல் இருபது நிமிஷம் போட்டும் சரியாகலைன்னா அதை கம்ப்ளைண்ட் சரி பண்ண முடியாது. இவங்க சரி பண்ணுவாங்க அவங்க சரி பண்ணுவாங்க, நீ எங்கே அலைஞ்சாலும் அது நாளுக்கு நாள் லோவாகி லோவாகி இறந்து போயிடும். நீ இறந்து போக முன்னாடி அதை நீ விற்கிறது ரொம்ப நல்லது. சரியா? கால்வாதத்துக்கும் தலை சுற்றி நோய்க்கும் இந்த ரெண்டு இன்ஜெக்ஷனும் பயன்படுத்திக்கிடுங்க. நான் ஃபோட்டோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். சரியா? யாருக்கிட்டையும் போய் தவறான மருத்துவம் கேட்டு அதை போட்டு கோழியை வம்பாக்கிறாங்க. நன்றி, வணக்கம். சரியா?